ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி கருவாடு தொக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நெத்திலி கருவாடு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெந்நீரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெத்திலி கத் கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டியில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வந்து மண் சட்டியில் வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். மண் மண் சட்டியை வந்து விறகடுப்பில் வச்சு மண் சட்டி நல்லா காய்ஞ்சதும் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் தேவையான கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க விடணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுக்கலாம். நல்லா வதங்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்து நல்லா அதுவும் வந்து நல்லா வதங்கணும். அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கட்டத்தில் வந்து பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்க ஆர வ வதங்கி முடித்ததும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த வெந்நீரில் ஊற்றி வச்சுருக்கோம்ல கருவாடு, அதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா இந்த கட்டத்தில் போய் நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்து வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் நல்லாவே வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் அலசினா போதும், கருவாடு வந்து க்ளீன் ஆகிடும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை வந்து அதில் சேர்த்துக்கலாம். கருவாடு செஞ்சால் நார்மலாகவே உப்பு கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நெத்திலி கருவாடில் அவ்வளோத்துக்கு உப்பு இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் நார்மலாக சேர்த்துக்கிறது நல்லது. கருவாடு போட்டு நம்ம வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். மண் சட்டியில் வந்து தொக்கு செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இன்றைக்கி வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கிளறி விட்டு கருவாடோட நிறம் கூட மாறிடுச்சு. நல்லா மாறினதும் ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சு எடுத்து பார்த்திங்கன்னா திரும்பி நல்லா கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லாவே கிளறி விட்டுட்டேன். இந்த டைமில் வந்து தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ரொம்ப நேரம் வந்து கிளறி விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா மண் சட்டி வந்து சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். அப்பப்போ திறந்து விட்டு கிளறி விடணும்.
மண் சட்டியில் செய்கிறதுனால அடி பிடிச்சிருங்கிறதுனால நம்ம வந்து அப்பப்போ விட்டு காலை கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம வந்து தொக்கு வந்து ரெடி பண்ணணும். பாதி அளவுக்கு தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா நல்லா வேக வச்சு எடுத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும். இது வந்து ரசத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம், சாம்பாருக்கும் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து சாப்பாட்டில் கூட போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.